வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்த பத்தி பேச போறோம். ஆண்களோட தனிமை. இது எப்படி சரி பண்றதுன்னு ஒரு தெளிவான திட்டத்தோட பார்க்க போறோம். இது வெறும் தியரி கிடையாதுங்க. நம்ம வாழ்க்கையில உடனே பயன்படுத்தக்கூடிய சில பிராக்டிக்கல் வழிகளை பத்தி பேசலாம் வாங்க.
யோசிச்சு பாருங்களேன், உங்க லிங்க்டின்ல ஆயிரத்துக்கும் மேல கனெக்ஷன்ஸ் இருக்கலாம். ஆனா இவ்ளோ பெரிய நெட்வொர்க் இருந்தும் பெரிய லட்சியங்களோட ஓடிக்கிட்டு இருக்கிற பல ஆண்கள் ஏன் இன்னமும் தனிமையா ஃபீல் பண்றாங்க? இந்த கேள்வி ரொம்ப முக்கியமானது.
பாருங்க, ஆண்களோட தனிமைங்கிறது ஏதோ ஒரு சோஷியல் இஷ்யூ மட்டும் கிடையாது. இது நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கைய, நம்மோட வேலைய, ஏன் நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ கூட நேரடியா பாதிக்கிற ஒரு விஷயம். குறிப்பா பெரிய லட்சியங்களை நோக்கி போற நமக்கு இது ரொம்பவே முக்கியம்.
சரி, நாம எப்படி இந்த விஷயத்த முழுசா புரிஞ்சுக்க போறோம்னு ஒரு சின்ன ப்ளூ பிரிண்ட் பாத்திரலாம். முதல்ல பிரச்சனை என்னன்னு பாப்போம். அப்புறம் அதுக்கான ஆணி வேர் என்னன்னு கண்டுபிடிப்போம். அதை சரி பண்ண ரெண்டு சூப்பரான வழிகளை பாப்போம். கடைசியா நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய சில முக்கியமான பாயிண்ட்ஸ்.
ஓகே, முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த பிரச்சனையோட ஆழத்தை புரிஞ்சுக்கிறது தான் முதல் படி. இத ஒரு சாதாரண விஷயமா பார்க்காம ஒரு மௌனமான தொற்று நோய் மாதிரி பார்க்கணும். ஏன் நான் அப்படி சொல்றேன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஆண்களோட தனிமைனா சும்மா தனியா இருக்கிறது மட்டும் இல்ல. இது ஒரு காம்ப்ளெக்ஸான விஷயம். நம்மள சுத்தி இருக்கிற சமூகத்தோட எதிர்பார்ப்புகள், நம்ம மனசுக்குள்ள நாமளே போட்டுக்கிற தடைகள், அப்புறம் நம்ம வாழ்க்கை சூழல், இது எல்லாம் சேர்ந்து உண்மையான அர்த்தமுள்ள நட்பை உருவாக்க முடியாம தடுக்கிற ஒரு நிலைதான் இது.
எந்த ஒரு பிரச்சனையையும் சரி பண்ணணும்னா அதோட ஆணிவேர் எங்க இருக்குன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும் இல்லையா? வாங்க, இந்த தனிமை உண்மையில எங்கிருந்து உருவாகுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஆண்களோட தனிமைக்கு பின்னால ஒரு பெரிய முரண்பாடு இருக்கு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா சமூகம் என்ன சொல்லுது? ஆண்கள் நான் வலிமையா இருக்கணும், யார்கிட்டயும் உதவி கேட்கக்கூடாது, உணர்ச்சிகளை காட்டிக்கவே கூடாதுன்னு சொல்லுது. ஆனா இன்னொரு பக்கம் உண்மையான நட்பு எப்படி உருவாகும்? நம்ம பலவீனங்களை வெளிப்படுத்தும் போது, உதவி கேட்கும்போது, உணர்ச்சிகளை பகிர்ந்துக்கும் போது தான் உருவாகும். இந்த ரெண்டுக்கும் நடுவுல மாட்டிட்டு முழிக்கிறது தான் இங்க இருக்கிற பெரிய சிக்கலே.
இந்த சமூக எதிர்பார்ப்புகள் ஒரு பக்கம்னா, நம்மளோட மாடர்ன் லைஃப் ஸ்டைல் இன்னொரு பக்கம் இன்னும் பிரச்சனையே பெருசாக்குது. யோசிச்சு பாருங்க, காலேஜ் முடிச்சதும் நண்பர்கள் எல்லாம் ஒவ்வொரு பக்கம் போயிடுறாங்க. வேலையில பயங்கர பிரஷர், சில சமயம் உறவுகள்ல ஏற்படுற விரிசல், இது எல்லாம் சேர்ந்து நம்மள இன்னும் தனிமைக்குள்ள தள்ளுது. போதும், பிரச்சனைய பத்தி பேசினது போதும். இப்போ சொல்யூஷனுக்கு வருவோம். நாம செயல்படுத்தக்கூடிய முதல் உத்தி என்ன, அது எப்படி இந்த தனிமைய போக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
செயல்மிக இணைப்பு அப்படின்னா என்னன்னு சிம்பிளா சொல்றேன். நேருக்கு நேரா உட்கார்ந்து எப்படி இருக்கீங்க கேட்டு பேச்சு ஆரம்பிக்கிறதுக்கு பதிலா ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி செய்யறது. உதாரணத்துக்கு கிரிக்கெட் விளையாடுறது, ஜிம்முக்கு போறது, இல்ல ஒரு பைக் ரைட் போறது. இப்படி ஏதாவது செய்யும் போது இயல்பாவே ஒரு நட்பு உருவாகும். இதுதான் அதோட ஐடியா.
சரி, இதை எப்படி செய்யறது? அதுக்கு ஒரு சிம்பிளான மூணு ஸ்டெப் ஃபார்முலா இருக்கு. ஒன்னு, உங்களுக்கும் மத்தவங்களுக்கும் பொதுவா புடிச்ச ஒரு விஷயத்த கண்டுபிடிங்க. ரெண்டு, அந்த மாதிரி ஆட்கள் கூடுற ஒரு இடத்தையோ இல்ல ஒரு குரூப்பையோ தேடி புடிச்சு சேருங்க. மூணு, அதை தொடர்ந்து செய்யுங்க. கன்சிஸ்டன்சி, அதாவது நிலைத்தன்மை தான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நிஜ வாழ்க்கை உதாரணம் பார்க்கலாம். ஒரு எம்பிஏ ஸ்டூடெண்ட்டையே எடுத்துப்போமே. அவர் என்ன பண்றார்? தன்னோட சக ஊழியர்களோட சேர்ந்து ஒரு வீக்கெண்ட் ட்ரெக்கிங் கிளப்ல சேர்றார். இதனால என்ன ஆகுது? அவருக்கு ஆபீஸ் தாண்டி புதுசா நண்பர்கள் கிடைக்கிறாங்க. அவரோட வேலை டென்ஷனும் குறையுது. Double benefit. சரி, முதல் உத்தி வெளியில செய்யற ஆக்டிவிட்டிய பத்தினது. இப்போ ரெண்டாவது உத்திக்கு வருவோம். இது கொஞ்சம் ஆழமானது, நம்மளோட உணர்வுகளை பத்தினது.
இது வெறும் ஹாய் பாய் சொல்ற ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்து உண்மையான ஆழமான நட்புக்கு எப்படி போறதுங்கிறது தான். அதாவது நம்ம முழுசா நம்புற நண்பர்கள் கிட்ட நம்மளோட கஷ்டங்களையும் நம்மளோட உணர்வுகளையும் தைரியமா பகிர்ந்துக்க ஒரு பாதுகாப்பான இடத்தை உருவாக்குறது. இதுதான் உணர்வுபூர்வமான வெளிப்படைத்தன்மை.
ஆழமான நட்பை உருவாக்க சில சிம்பிள் வழிகள் இருக்கு. ஒன்னா சேர்ந்து ஏதாவது வேலை செய்யும்போது பேசுங்க. அது ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கும். உங்க நண்பர்கள் செய்யற சின்ன சின்ன விஷயங்களை கூட மனதார பாராட்டுங்க. ரொம்ப முக்கியமா, எப்ப பார்த்தாலும் வேலை படிப்புன்னே பேசாம சும்மா பொதுவா பேசவும் நேரம் ஒதுக்குங்க. இது உண்மையிலே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.
இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் சொல்றேன். ஒரு ஸ்டடி குரூப்ல இருக்கிறவங்க படிக்கிறதுக்கு மட்டும் சந்திக்காம வாரம் ஒரு முறை சேர்ந்து பேட்மிண்டன் விளையாடவும் ஒரு விதிய வச்சுக்கிறாங்க. இதனால என்ன ஆகுது? அவங்க படிப்பு வேலையும் நடக்குது, அதே சமயம் அவங்களுக்குள்ள ஒரு இயல்பான நட்பும் பிணைப்பும் உருவாகுது.
சரி, இவ்ளோ நேரம் நாம பேசின எல்லாத்தையும் டக்குன்னு ஒரு எக்ஸிகியூட்டிவ் சம்மரி மாதிரி முக்கியமான குறிப்புகளா இப்ப பார்க்கலாம்.
இதெல்லாம் நீங்க உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயங்கள். ரெகுலரா நண்பர்களோட நேரம் செலவழிக்க ஒரு பழக்கத்தை உருவாக்குங்க. அவங்களோட சேர்ந்து ஏதாவது ஆக்டிவிட்டில ஈடுபடுங்க. ரொம்ப முக்கியமா நம்பிக்கையான நண்பர்கள் கிட்ட மனசு விட்டு பேசுங்க. சமூக தொடர்புக்காக உங்க கேலண்டர்ல தனியா நேரம் ஒதுக்குங்க.
சரி, இதையெல்லாம் கேட்டுட்டு சும்மா விட்டுறக்கூடாது இல்லையா? உண்மையான விஷயம் இனிதான் ஆரம்பிக்குது. இந்த வாரம் உங்க நட்பு வட்டத்தை இன்னும் வலுப்படுத்த நீங்க எடுக்க போற அந்த ஒரு சின்ன ஸ்டெப் என்ன? அது ஒரு ஃபோன் காலா இருக்கலாம், இல்ல ஒரு சின்ன மீட்டப்பா இருக்கலாம். யோசிச்சு பாருங்க, கண்டிப்பா செயல்படுத்துங்க.